தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். விண்ணப்பம், அதாவது நம்ம அடியார் பெருமக்கள் அடியார் பெருமக்கள் ஒவ்வொரு மாசமும் இங்க இறைவன்கிட்ட முன்னால விண்ணப்பம் வச்சுட்டு தான் நம்ம சாமி கிட்ட வந்து கிரிவலம் தொடங்குறது வழக்கம். இப்ப ஒவ்வொரு மாசமும் அடியார்களுடைய குறை அறிந்து நம்ம வந்து விண்ணப்பம் வைப்போம். இப்ப அது மாதிரி இந்த மாசம் அடியார்கிட்ட நம்ம விண்ணப்பம் கேட்கும் பொழுது அவங்க ஒரு சில விண்ணப்பங்களை சொல்லியிருக்காங்க. அதை முறைப்படி சுவாமி கிட்ட நம்ம வந்து சொல்லி அதுக்குண்டான பிரார்த்தித்து தெரிவிப்போம். முதல்ல எல்லா துன்பத்துக்கும் காரணம் கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகளால தான் எண்ணற்ற துன்பங்கள் வருது. அதனால முதல்ல எல்லாருடைய கர்ம வினையை நீக்கி அவங்களுக்கு இறைவனுடைய திருவுருளை பெறணும் அப்படின்றதுக்காக திரு நீலகண்ட பதிகம் பாராயணப்படுகிறது. அதனால அடியார் பெருமக்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த பதிகத்தின் மூலமா அவங்களுடைய கர்ம வினைகள் குறையும். திருச்சிற்றம்பலம்.
அவ்வினைக்கே இவ்வினையாம் என்று சொல்லும் அத்தனிமே உய்வினை நாடாதிருப்பதே உத்தம குணமன்றோ. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ செய்வினை வந்தம்மை பெறா திருநீலகண்டம்.
அடுத்து திருமணத்துல தடை ஏற்பட்டிருக்கு. எத்தனையோ பேர் வந்து வரனை பாக்குறாங்க, பெண் அமையல மாப்பிள்ளை அமையலன்னு சொல்லிட்டு நிறைய குறைபாடு இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் கர்ம வினை தான். அதனால அந்த மணமக்களுக்கு ஏற்றமாறு வரன் அமையத்துக்காக இறைவன் கிட்ட திருமண தடை நீங்கும் பதிகமான திருமருகல் பதிகம் பாடப்படுகிறது. திருஞான சம்பந்தருடைய திருமருகல் பதிகத்தை பாராயணம் செய்வது மூலமா அவங்களுக்கு நிச்சயமா இறைவன் திருவருளால சிறப்பான முறையில அது வரன் அமையும். அதனால திருமண தடை உள்ளவர்கள் ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த பதிகத்தின் மூலமா நிச்சயமா இறைவன் அவங்களுடைய திருமண தடையெல்லாம் நீக்கி சிறப்பான முறையில மன வாழ்க்கை கொடுப்பாரு. திருச்சிற்றம்பலம்.
சடையாயெனுமால் சரணி எனுமால் விடையாயெனுமால் பெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
திருச்சிற்றம்பலம். இப்ப இறைவன்கிட்ட திருமண தடை பதிகம் பாடியாச்சு. அடுத்தது எத்தனையோ அடியார் பெருமக்கள் திருமணம் நடைபெற்று புத்திரபாக்கியம் இல்லாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமும் கர்ம வினை தான். அப்ப இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணி அந்த தம்பதியருக்கும் சிறப்பான முறையில புத்திரபாக்கியம் அமையணும். நிறைய தம்பதியர்கள் வந்து கருத்து வேறுபாடாக பிரிஞ்சு வாழறாங்க. அவங்க சிறப்பா ஒண்ணு சேர்ந்து அற்புதமான, அதாவது மெய்கண்டாருடைய அவதார தலமான அற்புதமான ஞான குழந்தை பிறக்கணும்னு சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். நிச்சயமா இறைவன் இந்த விண்ணப்பத்தை ஏற்று புத்திரபாக்கியம் இல்லாத இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த புத்திரபாக்கியத்தை அருள்வார். அதனால அடியார் பெருமக்கள் புத்திரபாக்கியம் வேண்டுவங்க ஆத்மார்த்தமா சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்க, நிச்சயமா சாமி அந்த புத்திரபாக்கியத்தை கொடுப்பாரு. அதனால ஞானசம்பந்தர் ஓதப்பட்ட திருவெண்காட்டு பதிகம் தற்போது பாராயணம் செய்யப்படுகிறது. இந்த பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் நிச்சயமா இது வந்து விதியே வெல்லக்கூடிய பதிகம். அதனால இந்த பதிகத்தை பாடும்பொழுது இல்லாதவங்க கூட கண்டிப்பா சாமி கொடுப்பார். அதனால ஆத்மார்த்தம் பிரார்த்தனை பண்ணிங்க. திருச்சிற்றம்பலம்.
கண்டாட்டு நுதலானும் கடல் காட்டும் கையானும் காட்டு உருவானும் இறை காட்டும் சடையானும் கண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியோனே.
என் பயிர் காட்டும் பேயடையா
பிரிவெய்தும் பிள்ளையினோர் உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறவு வேண்டாமுண்டு. பேயின தோளுமை பங்கர் பெண் மூக்குள நீர் தோய்வினையார் போல் தம்மை தோயாமாம் தீவினையே.
அவர் திருச்சிற்றம்பலம். நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு இல்லை, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு இல்லை, செலவு தான் அதிகமாக இருக்கு இப்படின்னு நிறைய வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் பொருளாதாரத்தில் மந்தமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சிறப்பான முறையில் வேலை வாய்ப்பு அமைந்து சிறப்பான நிரந்தரமான வருமானம் கிடைக்கிறதுக்கு ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை பாராயணம் செய்வது மூலமாக நிச்சயமா அவங்களுக்கு சிறப்பான முறையில நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைச்சி அவங்க சிறப்பான வருவாய் வருவாயை முத்திட்டுக்காக இறைவன் கிட்ட பாடப்படுகிறது. அதனால அடியார் பெருமக்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க, அவங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் போகுக. ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க. உயர்க துயர் தீர்கவே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ பேரு எத்தனையோ பேர் பிணிகள் நோய் மூலமா அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. அப்ப அவங்க சில பேர் கை கால் வலி அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது. எல்லாருடைய நோய்ப்பால் நீங்கி சிறப்பான முறையில உடல் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருப்பதற்கு திருஞான சம்பந்தரின் பாடிய திரு ஆலவாய் பதிகம், அதாவது பூண்பாண்டியனுடைய வெப்பு நோய் தீர்ப்பதற்காக திருநீற்று பதிகம். அந்த திருநீற்று பதிகத்தை பாடி திருநீறு பூசும் பொழுது எப்பேற்பட்ட வியாதியும் நீங்கிடும். அதனால உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக, உடல்நிலை சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக இறைவன் கிட்ட இந்த விண்ணப்பத்தை நம்ம வைக்கிறோம். அதனால இந்த பதிகத்தை மந்திரமாவது நீர் பதிகம் பாடும்பொழுது நிச்சயமா அவங்களுடைய உடல் பிணியெல்லாம் சாமி வந்து தீர்த்துருவாரு. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது
நீரே வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே,
திருச்சிற்றம்பலம். பெருமக்கள் வந்து இந்த வந்து வீடு வாங்குறதுக்கு இடம் பிரச்சனை நிறைய பேர் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆலயம் கட்டிட்டு இருக்காங்க, மடம் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைய தடை ஏற்படுது. அப்ப சிறப்பான முறையில வீடு வாசல் கட்டவும், ஆலயங்கள் கட்டவும், அதே மாதிரி மடங்கள், இந்த தெய்வ காரியங்கள் அனைத்தும் கட்டுறதுக்கும் பொருளாதாரம் தான் கம்மியா இருக்கு. அப்ப எல்லா தடையும் நீங்கி சிறப்பான முறையில அது கட்டுறதுக்கு இறைவனுடைய திருவருள் வேணும். மேலும் கிட்ட கலசப்பாக்கத்துக்கிட்ட ஒரு அடியார் வந்து நால்வர் மடம் கட்டி சிறப்பான முறையில வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய திருப்பணி நடந்துட்டு இருக்கு. அப்போ அடியார் பெருமக்கள் வந்து அந்த ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடியார்களுக்கே முக்கியத்துவம். மடம் கட்டி அடுத்த அடியார்களுக்கும் உணவுகள்லாம் ரெடி பண்ணி பண்றாங்க. அதனால அவங்க திருப்பணிக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கும், அவங்க இப்போ சிவராத்திரி பூஜை நடத்துறாங்க, அந்த பூஜை சிறப்பாக அமையிறதுக்கும் இறைவனுக்கு நம்ம விண்ணப்பம் வச்சுக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கலந்துங்க. நிச்சயமா எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியாருடைய பிரார்த்தனை அது சிறப்பான முறையில் அமையும். அப்ப அது சிறப்பான முறைகள் இது மாதிரி தெய்வ காரியங்கள் சிறப்பாக நடக்கிறதுக்கு அந்த இடம் பிரச்சனை, வீடு வாசல் சொத்து பிரச்சனை இதெல்லாம் நீங்கி பெருமானுடைய திருக்கருணை முழுமா கிடைக்கிறதுக்கு திருவெண்ணைநல்லூர் பதிகமான பித்தாபுரேஸ்வரி பதிகம் வருது. அதனால யாருக்காவது எந்த பிரச்சனை வீடு சம்மந்தப்பட்டு, நிலம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் இருந்தால் இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா இறைவன் சுந்தரருக்காக அந்த வாதாடு வாதாடி சரி பண்ண மாதிரி அவரே வந்து எல்லா பிரச்சனையும் நீங்கி போயிடுவார். திருச்சிற்றம்பலம்.
பித்தாபிரை சூடி அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றே மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தன்னுள் பெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கே ஆளாய் நீ அல்லே எனலாமே.
எல்லாரோட அடியார்களுடைய பிரச்சனையை வச்சாச்சு. ஒரு சில பேர் சில பிரச்சனைகளை வந்து சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி இது பொது பதிகம். இந்த பதிகம் வந்து எல்லாருடைய மனப்பிரச்சனையும் தீர்க்கிற பதிகம். எல்லா அடியார்களும் பிரார்த்தனை பண்ணிக்க. இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணும்போது அவரவர் தன்னுடைய பிரச்சனையை இந்த பதிகத்தின் மூலமா சாமி கிட்ட சொல்றதா அர்த்தம். இறைவன் அந்த பிரச்சனைக்கு அந்த பதிகத்தின் மூலமா அருள் புரிவார். அதனால எல்லாரும் ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிங்க. திருச்சிற்றம்பலம்.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்று கருத்தரித்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றையும் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே நிக்க பெற்றேன் நானே.
வச்சாச்சு. சுவாமி இப்ப சிறப்பான ஒரு மங்களமான வாழ்க்கை கொடுப்பார். அதனால மங்கள பதிகம் பாராயணம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமா சுவாமி அடியார்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் அவருடைய திருவருளையும் தருவார். திருச்சிற்றம்பலம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே.
அடுத்து எல்லா பிரச்சனையும் சாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. பெருமாள் திருவருளால எல்லா பிரச்சனையும் சாமி கேட்டாரு. அந்த பதிகமும் சாமி கிட்ட பாராயணம் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இறைவன் நிச்சயமா உங்களுடைய பிரச்சனையெல்லாம் வந்து படிப்படியா சரி பண்ணிடுவார். அதனால எல்லா அடியார்களும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. சங்குநாதம் வசிக்கலாம்.
எப்பளம்
தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா விதிகளிக்கும் வானமுறைக்கும் திருவாசகம் என்னும் நமச்சிவாய வாழ்க. கிளம்பு கிளம்பு.